வணக்கம். இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய விமர்சனங்கள் பண்ணுறாங்க. இப்போ நானும் என்ன எம்எல்ஏயும் நிறையா பார்த்தீங்கன்னா இரவு நேரங்களில் கால் பண்ணிக்கிட்டு எனக்கு என்னை கொலை மிரட்டுறது, என்னைய மிரட்டி பார்க்குறது. அதில் குறிப்பாக அந்த ஏர்போர்ட் மூர்த்தி அவன்லாம் வந்து எனக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டு மிரட்டுறது. இன்னும் சில முக்கியமான நபர்கள்லாம் இருப்பாங்க, அவங்க ஃபோன் பண்ணிக்கிட்டு இப்போ அதே மாதிரி வந்து அவனுடைய ஆட்கள் மிரட்டுறது. அவன் இன்னும் சிலர் இருக்காங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, என்னுடைய கருத்து வந்து ரொம்ப பேருக்கு இப்போ புரியுதா புரியலையாங்கிறது எனக்கு தெரியல. என் மேலே விமர்சனம் வைக்கிறாங்க. என்னன்னா, நான் உண்மையில் நான் எந்த கட்சியும் சாராதவன். நம்பினா நம்புங்க, நம்பலன்னா அதை பற்றி எனக்கு கவலையும் இல்லை, யாரை பற்றி எனக்கு கவலை இல்லை. நான் எந்த கட்சியுமே சாராதவன். நீங்கள் விசிகா கட்சின்னு சொன்னீங்கன்னா அது உங்களுடைய புரிதல் அவ்வளோதான் அப்படின்னு. ஏன்னா கட்சியை பெரும்பாலும் கட்சியும் நடிகர்களையும் கூத்தாடிகளையெல்லாம் நான் வந்து நம்பி போகிறது இல்லை. எனக்கு ஆரம்ப காலகட்டங்களில் அதே மாதிரி வந்து நான் தலைவன்னு நான் எந்த காலத்துலையும் வந்து நான் வந்து ஏற்றுக்கினது இல்லை. என்னை யாரும் தலைவன்னு சொல்றதுலையும் நான் விருப்பப்படுறேன். மிகப்பெரிய குரூப் வச்சு நடத்தி இருந்த காலத்துல கூட எனக்கு ஒரு மதிப்பு இருந்துச்சு. ஆனால் வந்து ஒரு காலம் நான் வந்து நான் என்னை வந்து நான் உயர்த்தி எப்பவுமே காட்டினது இல்லை. என் பின்னால் ஒரு 10 பேர் நிற்கணும், பூசை இது போடணும் அப்படின்னு. இப்போ சமீபத்தில் கூட ஒருத்தன் எனக்கு ஃபோன் அடிச்சுக்கிட்டு, அண்ணா நாங்கள் ஒரு அமைப்பு வச்சுருக்கோம் அப்படின்னு. அதான் நான் சொன்னேன், ஏன்டா வீட்டுக்கு வீடு ஒவ்வொரு ஒரு அமைப்பு வச்சு நீங்கள் நடத்துறீங்க, நாளைக்கு வந்து இந்த பயலுக வெட்டுப்பட்டு கிடக்கிறவங்களுக்கு போய் உங்க சார்பா ஒருத்தன் போராடி ஒருத்தன் வெட்டுப்பட்டு செத்து போயிட்டான்னா அந்த குடும்பத்துக்கு நீங்க ஏதாவது செய்ய முடியுமாடா உங்களுக்கு அப்படின்னு நான் கேட்டேன். அதெல்லாம் வந்து அந்த அளவுக்கு விட மாட்டோம்னே, அந்த அளவுக்கு என்ன விட மாட்டா நீ? இப்ப நடக்கிறதெல்லாம் என்ன, இப்ப அதுக்கு போய் போராடு. இந்த கபடியில வெட்டுப்பட்டவன், இந்த மோட்டர் சைக்கிள்ல வெட்டுப்பட்டவன், இந்த பக்கம் இதுக்கெல்லாம் போய் போராடுங்க. அதை விட்டு விட்டு நீ வந்து சும்மா வந்து நான் அமைப்பு வச்சுக்கிட்டு நானும் தலைவர், நான் உனக்கு வந்து போட உனக்கு போதும் போடணும், நான் உனக்கு கொடி பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிடிச்சி சத்தம் போட்டு அதை அவனை வந்து பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி கேட்டுக்கிட்டு இருப்பான், அவனும் கேட்டுக்கிட்டு இருப்பான். இது எதுக்கு நான் சொல்ல வர்றேன் அப்படின்னா, காமராஜர் காலத்தினுடைய வரலாறுகளை நீங்க படிச்சீங்கன்னு சொன்னா தயவுசெய்து நீங்க வந்து கக்கன் எவ்வளவு பெரிய ஏமாற்றப்பட்டாருங்கிறது வந்து காமராஜரால் ஏமாற்றப்பட்டாருங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். நல்லா யோசிச்சு பாருங்க. அதாவது வந்து ஒட்டுமொத்த பட்டியல் சமூகத்தினுடைய ஓட்டை வாங்கிட்டு அவர் சமூகத்துக்கு மட்டுமே, நாடார்களுக்கு மட்டுமே அவர் செஞ்சார் காமராஜர். அதுல எந்த மறுக்க முடியாத உண்மை.